எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுங்க. அதுவும் குக் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன். Book அப்படின்னாலே கதை, கட்டுரை, சினிமா சார்ந்ததெல்லாம் இல்லாம ஒரு குக் புக் ரிலீஸ்க்காக நான் வந்திருக்கேன். துபாயில இருந்து அபி அந்த புக்கை எழுதியிருக்காங்க. அவங்கள பத்தி நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்றேன். அபி, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து இது சென்னை தான் என்னோட நேட்டிவ் இப்போதைக்கு. ஆனால் இப்போ இருக்கிறது ப்ரெசன்ட்லி ஸ்டேஷன் அட் துபாய். ஆனால் குக்கிங்கில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படின்னா, ரொம்ப எனக்கும் ரொம்ப நேரம் கிச்சன்ல எல்லாம் நிற்கலாம் பிடிக்காது. ஷார்ட்டாக அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கணும், ட்ரெடிஷ்னல் டச்சோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் மோட்டிவ்.
உங்களுக்கு எப்படி இந்த புக் எழுதணுங்கிற ஆசை வந்தது?
எப்பவுமே புக்குக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? ஸோ அதோட இல்லை, புக் வந்து எவர் லாஸ்டிங், எப்போ எழுதினாலும் அது பாட்டுக்கு அது இருந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஆமா.
அதனால வர்ச்சுவலா இருக்கிறத விட இது பெட்டரா இருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்ததுனால அண்ட் அதனால நான் வந்து இந்த புக் ரிலீஸ்க்கு வந்து ஓகே புக்காக நம்ம லான்ச் பண்ணினாக்கா that would be ever lasting அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் வந்ததுனால புக்காக ரிலீஸ் பண்ணேன்.
இப்ப இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே வந்து நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான் ரொம்ப பிடிக்குது. இந்த பயறு வகைகள் நம்ம செஞ்சு தரோம், பாரம்பரிய உணவுகள்லாம் செஞ்சு தரோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது விருப்பப்படுறதில்ல, அவங்க பிடிக்கிறதும் இல்லை. நம்ம ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி உணவு வகைகள் எடுத்து சமைச்சு புக் பிரிண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஜென்ரலாக மேம், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து இது கொஞ்சம் ஒத்து வராத விஷயம்தான். ஆனால் நம்ம வந்து இன்னும் அதை நல்லா அழகாக எடுத்துன்னு போனாக்கா, அவங்க அப்பீல் பண்ணுற மாதிரி நம்ம ஈஸியாக குக்கிங் எடுத்துகிட்டு போனாக்கா அவங்களுக்கு அது பிடிக்குன்ற நம்பிக்கை. ப்ளஸ் நம்ம ட்ரெடிஷ்னல் குக்கிங்கில் இல்லாத விஷயங்கள் இல்லை, அது நம்ம வந்து நம்ம தான் அதை வந்து பாதுகாக்கணும். அதை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிற ஒரு விஷயமா அது இருக்கணும். அதனால நான் வந்து எல்லாத்துலேயுமே நம்மளோட ட்ரெடிஷ்னல் குக்கிங்கை இன்கார்பரேட் பண்ணி வெஜிடபிள்ஸ் அண்ட் திணை அந்த மாதிரி நம்மளோட பழைய பழைய காலத்தில் யூஸ் பண்ண எல்லாத்தையுமே அதனால தான் இன்கார்பரேட் பண்ணணும். ஏன்னா நமக்கு தான் அந்த கடமை இருக்கு இல்லையா? We have to take forward all those things.
ஆமா, உண்மை.
அதனால அதை பண்ணணுன்றது தான் என்னோட ஒரு நோக்கமா இருந்துச்சு.
ஆமா, எப்பயுமே வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்ப வந்து நிறைய ஜங்க்ல போவோம். அப்புறம் நமக்கு கொஞ்சம் உணர்ந்த பிறகு நாம இப்ப உணர்ந்துட்டோம், நம்ம ஜங்க் ஃபுட்லாம் இல்லாம பாரம்பரிய உணவுகள்லாம் நமக்கு தேவைங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்.
Yes,
நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் அது போய் சேரணுங்கிறதுக்காக நீங்க எடுத்திருக்கிற இனிஷியேட்டிவ் ரொம்ப ரொம்ப நல்ல initiative.
thank you ma'am, thank you,
இது இன்னும் நீங்க நிறைய புக்ஸ் எழுதணும், மென்மேலும் வளரணும், இன்னும் நிறைய வந்து சமைச்சு புக்கா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி நீண்ட நெடுங்காலத்துக்கு அது இருக்கும்.
thank you.
ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில என்ன கலந்து எடுத்துக்கிறதுக்கு, என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்யூ.
வந்து ஈவெண்ட்டை வந்து கிரேஸ் பண்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Thank you ma'am.
தேங்க்யூப்பா, thank you so much. ஈவெண்ட்டுக்குள்ள போலாம்.
நம்ம அபிஸ் டேஸ்ட் டூர் அப்படிங்கிற ஹெல்திலீஷியஸ் ஜேர்னி அந்த புக் லான்ச்சுக்காக உங்க எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தமிழுக்கு அமுதென்று பேர். அமுதாவின் குரலிலே தமிழ் தாயை வாழ்த்தி பாடுவதற்காக அமுதா மற்றும் அவருடைய தோழிகள் ஜனனி மற்றும் மதுமிதா இருக்கிறார்கள்.
நிலமடந்த கெழிலொழுகும் சீர்வரும் வதனமென திகழ் பரத கண்டமிது அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைவருக்கும் வணக்கம். உணவு அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்தின் பேசிக் இன்ஸ்டிங்டிவ் சர்ச் இல்லையா? அப்படிப்பட்ட உணவோடு தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தொகுத்து காலத்திற்கும் அழியாத புத்தகமாக வெளியிடும் முனைப்புடன் இணைந்த பொழுது அதனை வரவேற்று ஊக்குவிக்கும் வகையில் இங்கு கூடியிருக்கும் தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸ். எல்லாரோட வீட்லேயும் டெய்லி ஹாலில் நம்ம கூட உட்கார்ந்து கன்வர்ஸ் பண்ற அளவுக்கு ஒரு newsreader. She's a very prominent newsreader. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் அவங்களையும் அவங்களோட ஃபேமிலியோட வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க அனைவரையும் வரவேற்பதில். She is familiar not only to the Infomaniacs as a newsreader, but also for all the food lovers through her YouTube channel and Insta Reels.
அடுத்ததாக கீநோட் அட்ரஸ், சிறப்பு உரை திருமதி நீலாவதி. இவங்க ஸ்டேஜ் ஏறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பா ரெண்டு விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த தங்க தாரகையின் தாயார் அவர். முதல்ல நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வீட்ல இருந்து பேசுறோம், ஜென்ரலா ஒரு ஈவினிங் டாக்ஸ் இருந்துச்சுன்னா கோள் மூட்டி பேசியிருப்போம், இல்ல பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு பேசியிருப்போம். பக்கத்து கோள்ல என்ன நடக்குது, புவியியல்ல என்ன நடக்குதுன்னு பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து கிரெடிட்ஸ் ஆண்டிக்கு மட்டும்தான். ஸோ நீலாவதி, திருமதி நீலாவதி அவர்கள் புவியியல் டீச்சர். ஸோ அவங்க பிள்ளைங்களையும் அதே மாதிரி ரொம்ப மெச்சோர்டா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஸ்க்ரீன் டைம் எல்லாம் கிடையாது. நான் ரொம்ப மெய்சிலிருத்திருக்கேன், அபியும் ஆர்த்தி எப்படி இவ்வளோ டிப்ளமேட்டிக்கா ப்ரொஃபஷனலா இருக்காங்க அப்படின்னா இப்பதான் தெரியுது அது நீலாவதி ஆண்டியும் பத்மநாபன் அங்கிளும் எப்படி அவங்களை க்ரூம் பண்ணியிருக்காங்கிறது. ஸோ ஓய்வு பெற்ற புவியியல் ஆசிரியர், she is a super woman.
விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்த வந்திருக்கின்ற திருமதி சுஜாதா பாபு அவர்களை தினம் நாங்கள் அட்மையர் பண்ணுவோம் தினம். ஏன்னா எங்கள் வீட்டில் காலையில் வந்து 7:30 நியூஸ் கேட்காம இருந்த நாளே கிடையாது. எங்கே இருந்தாலும் 7:30க்கு ஆன் ஆகிடும் டிவி. அதே மாதிரி ஈவினிங்கும் 6 o'clock Sun TV news பார்க்காம இருந்தவே மாட்டோம். ஸோ எப்பொழுதுமே அவங்க எங்களோட கன்வர்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களை வருக வருக என்று அழைத்து இந்த விழாவினை சிறப்புற அமைத்து கொடுப்பதற்காக எங்களுடன் இணைந்தமைக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த ஒரே குறள் போதும், எல்லாமே அதில் அடங்கிடுச்சு. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை மகளை சான்றோன் என கேட்ட தாய். உண்மையிலேயே எனக்கு இரண்டுமே பெண் குழந்தைகள், அதுவும் ட்வின்ஸு. பிறந்த பொழுது நான் நினைச்சேன், எப்படி இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து ஃப்யூச்சரில் இவங்களை வளர்த்து ஆளாக்கி இவங்களுக்கு எல்லாம் செய்து இவங்களை ஒரு நல்ல குடிமகனாக கொண்டு வரணுமே அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு கனவாக இருந்துச்சு. அதை மெய்மைப்படுத்தியது என்னுடைய பிள்ளைகள் தான். நான் என்ன சொன்னாலும் இன்னைய வரைக்கும் அம்மாவை கேட்டு தான், நான் அது வந்து ஒரு பெருமைக்காக சொல்லலை, எது ஒன்றுனாலும் அம்மா கேட்கணும், அம்மா சொல்லணும், இப்படிதான் இப்போ வரைக்கும் என் பிள்ளைங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. கல்யாணம் பண்ணி 25 வருஷம் ஆகுது, ஆனால் இரு ஒரு நிமிஷம் நான் அம்மாவை கேட்டுறேன், இப்படிதான் என் ரெண்டு பிள்ளைங்களுமே இருக்கிறாங்க. அதில் அபி வந்து எப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு இந்த சமையல் மேலே ஒரு ஆசை உண்டு. என்ன சும்மா சொல்லும் போது பேச்சுக்கு சொல்லிட்டு இருப்பா, நான் காலையில 5 மணிக்கு எழுந்து அப்பு பற்ற வச்சு, அடுப்புன்னு கூட சொல்ல தெரியாது அந்த வயசுல, அப்போ அப்பு பற்ற வச்சு அப்பாயிக்கு காப்பி போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும். அப்பாயின்னா அவங்க அப்பாவோட அப்பா, அம்மா சாரி, அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்குறேன்னு சொல்லும். அவ்வளோ சின்ன வயசுலயே அதோடைய ரத்தத்துல ஊறி வந்த ஒன்று அது. இன்னைக்கு ஒரு பெரிய புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு அவளுக்கு அந்த ஆளுமை திறன் வந்திருக்குதுன்னு சொன்னா அது நிச்சயமா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
இது வந்து ரொம்ப இமோஷனலா இருந்துச்சு இல்ல நமக்கு கேட்கறதுக்கு. ஆக்சுவலா அவங்க 25 வருஷமா அவ எல்லாமே என்ன கேட்டு தான் செய்வான் போது நான் செந்தில தான் பார்த்தேன், அவர் ஏதாவது ரியாக்ஷன் பண்றாரா அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு அப்படிதானே யோசிக்க தோணும். ஏன்னா எங்க அம்மா அப்பா ஹிஸ்டரி ஜாகிரபி டீச்சர் இல்லை இல்லையா, அதனால டக்குன்னு ஒரு குட்டி வம்ப பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திருந்தேன். ஸோ அடுத்து நீங்க ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதா, இதுக்கு மேலேயும் நான் மைக் பிடிச்சா மரியாதையா இருக்காது. இப்போ let's all put our hands together for the launch of the book. Special guest நமக்காக அந்த புக்கை லான்ச் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களை தவிர இது ஆப்டான பர்சன் வேற யாரும் இருக்க முடியாது.
மேடம் ரிலீஸ் பண்றாங்க. இது வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் யாரோ அழகா பேக் பண்ணியிருக்காங்க. So here it is for us, Abi's Taste Tour. Thank you, thank you so much. அடுத்த பிரதியை முனைவர் ரத்னவேல் ராஜன் அவர்கள் பெறுகிறார்கள். ஆக்சுவலா ஆர்த்தி, இதை நம்ம ரேப்பே பண்ணியிருக்கோம். அந்த புக்கே ரொம்ப அழகா இருக்குது. கவர் பேஜே ரொம்ப அருமையா இருக்கு. அண்ட் டிசைன் பண்ணவங்களுக்கு special mention. Yeah, surprise. Very beautiful, very beautiful. Our release பண்ண காப்பி தானே சார் புக்லேயே வந்திருக்கு. எல்லாம் ஓகே அப்புறம் ஆனது சர்வைவர். தமிழ் வாசிப்பிற்காக இவங்க ஒரு செய்தியாளர் வாசிப்பாளராக இருந்திருக்காங்க. தமிழ் வாசிப்பிற்காக சிறந்த தமிழ் உச்சரிப்புக்கு தமிழக அரசின் விருதை பெற்றிருக்கிறார் என்றால் மிகையாகாது. சரி, அடுத்து நடிப்புக்குள்ள வந்திருக்காங்க. நடிப்புக்கு சிறந்த நடிகை விருதும் பெற்றிருக்காங்க ரீசார்ஜ் அப்படிங்கிற ஒரு குறும்படத்திற்காக. சரி, இப்ப மேடம் யூடியூப் சோசியல் மீடியால இன்ஃபுளுசரா இருக்காங்க. இதுக்கு என்ன கிரெடென்ஷியல்ஸ் கொடுக்க போறீங்க அப்படின்னா, அவங்களோட நிறைய பதிவுகள் 1 2 இல்லை படம் இன்ஸ்டால இல்ல, நான் குமரன் கிட்ட வாங்கி பாக்குறேன், எதை தொட்டாலும் 1 மில்லியன் வியூஸ், எதை தொட்டாலும் 2 மில்லியன் வியூஸ்ன்னு இருக்கு. ஸோ தோன்றீர் புகழோடு தோன்றுக. ஸோ உங்களை விட சிறப்பான விருந்தினர் இதுக்கு சிறப்பு செய்ய முடியாது. உங்களுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கிறோம் திருமதி சுஜாதா பாபு அவர்கள்.
நன்றி கவிதா. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். அபி வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. அவங்க ஃபஸ்ட்டு காலே வந்து சுஜாதா மேம் நான் அபி பேசுகிறேன் அப்படிங்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்க பேச்சில். அந்த பாசிட்டிவ் வைப் அப்படியே எனக்கும் தொத்திக்கிச்சு. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு அறிமுகமாகறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு புக் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னடா நம்மளை வந்து புடவை கடைக்கு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பாட்டு கடைக்கு கூப்பிடுவாங்க, ஏதாவது செய்தி வாசிக்க அப்படி தான் கூப்பிடுவாங்க. புக் ரிலீஸா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா நான் வந்து சமையல் பற்றி ஒரு புக் எழுதியிருக்கேன், நீங்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது எனக்கு. அந்த புக்ல என்ன இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனா ஒரு சின்ன கதை சொல்லணுங்கிறது என்னுடைய விருப்பம். ஒரு புதுமண தம்பதி, அப்பதான் கல்யாணமானவங்க, அவங்க வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. கணவர் வந்து கொஞ்ச நாள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அப்பெல்லாம் வந்து வண்டியெல்லாம் கிடையாது, டூ வீலர்ல எதுவுமே கிடையாது, நடந்து போய் தான் ஒரு ஒரு ஊருக்கும் போகணும். அப்போ வந்து பொண்டாட்டி வந்து வீட்டில் இருக்காங்க, ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்காங்க. இந்த கணவர் வந்து ஒரு விஷயமா ஊருக்கு போறாரு, மாமியார் வீட்டுக்கு போறாங்க. மாமியார் வீட்டுக்கு போனோடனே மாப்பிள்ளை வந்திருக்கான்னு உடனே விதம் என்ன பண்றதுன்னு தெரியல. மாமியாருக்கு கை ஓடல கால் ஓடல. உடனே மாப்பிள்ளைக்கு ஏதாவது புதுசா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்குறாங்க மாப்பிள்ளைக்கு. கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தோன்னே, என்னம்மா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, ரொம்ப டேஸ்டியா இருக்கே, என்னது இது அப்படின்னு. மாப்பிள்ளை இதுக்கு பேர் தான் கொழுக்கட்டை அப்படின்னு. அப்படி அவங்க பொண்ணுக்கு செய்ய தெரியுமா? என் பொண்ணு ரொம்ப நல்லா சமைப்பாங்க கொழுக்கட்டை, என் பொண்ணுகிட்ட போய் கேளுங்க, அவ செஞ்சு கொடுப்பா அப்படின்னு. கல்யாணமா இவ்வளோ நாள் அதெல்லாம் ஒண்ணுமே செஞ்சு கொடுக்கவே இல்லைம்மா. இல்லை நீங்க போய் கேளுங்க, என் பொண்ணு செஞ்சு கொடுப்பா, ரொம்ப நல்லா சமைப்பா என் பொண்ணு அப்படின்னு. சரி எதுக்கும் இதை நான் வந்து ஞாபகத்திலே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்னு நினச்சிக்கிட்டே போறாரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன இடத்த, ஒரு ஆத்தை தாண்டி போக வேண்டியிருந்தது. அந்த ஆத்தை கடக்கணும்னா ஒரு ஜம்ப் பண்ண வேண்டியிருந்தது. எப்படி ஜம்ப் பண்றதுன்னு தெரியல, யோசிச்சுட்டே இருக்காரு. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க ஒருத்தர் வராரு, வந்துட்டு அத்திரி பாச்சா அப்படின்னு தாண்டுறாரு அந்த இடத்த. அத்திரி பாச்சா சொன்னா நம்ம தாண்டிடலாமான்னு சொல்லிட்டு அத்திரி பாச்சான்னு தாண்டோடனே டக்குன்னு தாண்டி போயிடுறாரு. அப்ப அந்த கொழுக்கட்டை மறந்து போயிடுது அவருக்கு. அத்திரி பாச்சா அத்திரி பாச்சா அத்திரி பாச்சான்னு சொல்லிட்டே போய் நேரா ஒய்ஃப்ட்ட போய், உங்க அம்மா ஒண்ணு செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது, அந்த அத்திரி பாச்சா செஞ்சு கொடு. அத்திரி பாச்சாவா? அத்திரி பாச்சான்னா என்னன்னே தெரியாதுங்க, அந்த மாதிரி எல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, எங்க அம்மா சொல்லி கொடுத்ததே இல்லை, எனக்கு தெரியாது. இல்ல எனக்கு தெரியாது, அதுதான் நீ செஞ்சு கொடுத்துதான் ஆகணும். ரொம்ப பழைய வயசான பாட்டி பக்கத்துல இருக்காங்க, நீ அவங்ககிட்ட போய் கேளு. பாட்டி கிட்ட போய் கேக்குறா, இந்த மாதிரி அத்திரி பாச்சா உனக்கு தெரியுமா பாட்டின்னு. அத்திரி பாச்சாவா? அந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஷ்ஷே இல்லம்மா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சமையல நானும் எவ்வளவு காலமா எல்லார் வீட்லயும் சாப்பிட்டுருக்கேன், இல்லவே இல்லை. இவ்வளவு என்னென்னமோ ட்ரை பண்ணி கொடுக்குறேன், இதெல்லாம் இல்லவே இல்லை, அது வேற மாதிரி இருந்தது, அது வேறங்கிறாரு. பொறுக்கவே முடியல கணவனுக்கு பலார்னு ஒரு அறை கொடுத்துடுறாரு பொண்டாட்டிக்கிட்டு. கண்ணு அப்படியே வீங்கி போயிடுது. என்ன பண்றதுனே தெரியல, வெளியில உட்காந்து அழுதுட்டே இருக்கா. அப்ப பக்கத்து வீட்டு பாட்டி வரா. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து இந்த மாதிரி அடிச்சிட்டீங்களேன்னு ஒய்ஃபும் அழுகிறா, புருஷனும் ரொம்ப கோவத்துல தான். எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, உங்க அம்மா சொன்னாலே அத்திரி பாச்சா நீ செய்வேன்னு சொன்னாலும் நீங்க செய்யாம இருக்கி அப்படின்னு. பாட்டி வந்து கேக்குறா, ஏன் புள்ளைய போட்டு எப்படி அடிச்ச, என்னம்மா இப்படி அடிச்சிருக்கான் உன் புள்ள, கொழுக்கட்டை மாதிரி வீங்கி இருக்குடி உன் கண்ணம். அதேதாங்க, அந்த கொழுக்கட்டையை தான் நான் செஞ்சு கொடு செஞ்சு கொடுங்கிறேன். அட மனுஷா, ஒரு கொழுக்கட்டைன்னு உனக்கு சொல்ல தெரியாதா, உனக்கு எவ்வளவு வேணும் நான் சொல்லித்தரேன். ஸோ பாரம்பரியமான உணவு வகைகள்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யறதுங்கிறது பெரிய விஷயம். கம்மிங் டு the point, அபியோட book படிக்கும்போது பார்த்தா அந்த பாரம்பரியம்லாம் விட்டு போகாம, இந்த வருஷம் வந்து தானிய வகைக்கான வருடம் இல்லையா, அந்த தானிய வகையில சேர்ந்த இந்த கம்பு ராகி அண்ட் வேர்க்கடலை லட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. உடனே நான் வீட்டுல செஞ்சு சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லா இருந்தது. இப்ப இருக்கிற பசங்கெல்லாம் ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட வேண்டியதுதான் இல்லைங்களே. ஆனா நாம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கறது? வாரம் ஒரு தடவை இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஒரு புது டிஷ்ஷுன்னு சொல்லி அதுக்கு ஒரு புது வகையை கொடுத்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அந்த பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வந்து யார் பதிவு பண்றது? நம்ம எல்லாருமே சொல்லிட்டு போயிடலாம், எங்க அம்மா சமைச்சாங்க, எங்க பாட்டி சமைச்சாங்க அப்படின்னு. ஆனா சில பேர் அதை முன்னெடுத்துட்டு போறாங்க. அதுல வந்து அபி ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க புக்கை படிச்சா ரொம்ப சிம்பிள் வேர்ட்ஸ். இதுக்கு உண்டான இது என்னன்னு நம்ம டிக்ஷனரி போய் தேடணும்னு அவசியமே இல்லை. இப்போ அந்த குக்கரி புக்லாம் படிக்கும்போது இங்கிலீஷ்ல இருக்கு, அதுக்கு என்ன அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நான் போய் தேட வேண்டியிருக்கு டிக்ஷனரியில். அப்படியெல்லாம் இல்லை, ரொம்பவே சிம்பிளான வார்த்தைகள்ல ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அபி உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புக்கு ரொம்ப அழகான பேப்பர்ல, ரொம்ப திக்கான பைண்டிங் அட்டையில ரொம்ப நல்லா வந்திருக்கு. சொன்ன மாதிரி இது கிஃப்டா கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நீண்ட காலம் இந்த புக்கு வந்து வந்துட்டே இருக்கும். பரம்பரை பரம்பரையா இந்த புக்கு நம்ம கிட்டேயே இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்து கொண்டதுக்கு. அப்புறம் அம்மா சொன்ன மாதிரி டெய்லி உங்களை நான் நியூஸ்ல பாக்குறேன் காலையில அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதனால அந்த நியூஸை நேராவே அம்மாவுக்கு வாசிச்சு காட்டலாம்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மணப்பாக்கத்தில் புத்தக வெளியீட்டு விழா. அபி டேஸ்ட் டூர் புத்தகம் வெளியீடு. விரிவான செய்திகள். திருமதி அபி செந்தில் அவர்கள் எழுதிய அபிஸ் டேஸ்ட் டூர் என்ற சமையல் புத்தகம் வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக மணப்பாக்கத்தில் நடைபெற்றது. உற்றாரும் உறவினரும் பெற்றோரும் நண்பர்களும் விழாவிற்கு வந்திருந்து விழாவை சிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். மேலும் மேலும் நிறைய புத்தகங்கள் வெளியிடணும். எல்லா புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் என்னையே கூப்பிடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மிக அழகான வரவேற்பு. ரொம்ப வந்து இப்போ நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தேன், ஒரு வெளியில வெளியீட்டு விழாக்கு வந்தேனே இல்லை, இது எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்கு, என்னோட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்கு. குழந்தைங்களும் ரொம்ப அழகா பாட்டு பாடினாங்க. நீராரும் கடலுடுத்த இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுதா? ஆச்சரியக்குறி. ரொம்ப அழகா இருந்தது அவங்களுடைய பாட்டுகள். மேலும் மேலும் வளரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெயா டிவி கிச்சன் குயின் ஷோல திணை பாதாம் ஹல்வா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மில்லட்ஸ் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறது போயிட்டு மில்லட்ஸ்லயே ஒரு பாதாம் ஹல்வா மாதிரி ஒரு ஸ்வீட் திணை பாதாம் ஹல்வா பண்ணி அதுக்கு ப்ரைஸும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மில்லட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு சமையல் போட்டியில, மிகவும் புகழ்பெற்ற சமையல் போட்டியில 2ஆம் இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஸோ நம்மளோட உணவு வந்து சுவையா இருக்கணும், அது ஆரோக்கியமாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளா இருக்கிற அபி அவர்கள் இது எல்லாத்தையும் ஏற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் நீங்க இந்த ஃபங்க்ஷன், இந்த ஈவெண்ட் வந்து எல்லாரும் அட்டன் பண்ணது. எனக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்து கிரேஸ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப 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 ஓவர்வெல்மிங்கான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நான் வந்து குக்கிங் பிளாக்னு ஆரம்பிக்கிறப்ப கூட நான் ரொம்ப யார்கிட்டயும் நான் ரொம்ப பெருமையெல்லாம் சொல்லிக்கவே மாட்டேன். நான் I thought, okay, this is like ஒரு ரெக்கார்ட் மாதிரி அது இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட மோட்டிவா இருந்தது. And with the support of my family and my friends, இன்னைக்கு இது வந்து ஒரு அழகான ஒரு புத்தகமா அதை எல்லாரும் இவ்வளோ அழகா பேசும்போது எனக்கு நிஜமாலுமே எமோஷ்னலா தான் இருந்தது. அதனால வந்து ஸோ எனக்கு இன்னும் மேல மேல பண்ணணுன்றது தான் என்னமோ இருக்கு. ஹரிப்ரியா மேம் சொன்ன மாதிரி it takes lot of time because ஒரு ஒரிஜினலா இருக்கிற ஒரு ரெசிபியை அது இன்னும் நல்லா எடிபிளா அது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோட இன்கார்பரேட் பண்ணி அதே மாதிரி டெக்ஸ்சர்ல நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு வரும் பொழுது it takes lot of effort and creativity. ஆனா எனக்கு வந்து கடவுள் கொடுத்த கிருபையா என்னன்னு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றச்சே 99% என்னோட பிளாக்ல இருக்கிற ரெசிபிஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் பண்ண ரெசிபிஸ் தான். And it turned out to be so good and tasty and innovative. அதுக்கு முக்கியமா வந்து எனக்கு யார் அப்போ ரிவ்யூ சொல்வானா, ஃபர்ஸ்ட் வந்து என் பையன்தான். என் பையன் வந்து நம்ம ஷெஃப் எல்லாம் வந்து செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்மெல் பண்ணுவாரு. அப்புறம் அது ப்ரெசன்டபிளா இருக்கணும் அவருக்கு. அப்படிதான் நாங்க வந்து சர்வ் பண்றதே, நான் அப்படிதான் சர்வ் பண்ணணும். ஸோ ப்ரெசன்டபிளா இருக்கணும், அப்புறம் ஸ்மெல் பண்ணுவாரு, அதுக்கப்புறமா தான் அவர் டேஸ்ட் பண்ணுவாரு. அந்த மாதிரி அப்புறம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் செந்தில் அவங்களும் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து கிரிட்டிக்ஸ் என்னோட லைஃப்ல. ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னை சுத்தி இருந்ததுனால தான் வந்து இது மாதிரி நான் இன்னோவேட்டிவா பண்ண முடிஞ்சது. அம்மா அப்பா ஆஸ் you know என்ன பண்ணினாலும் ரொம்ப நல்லா இருக்குமா, அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வேர்டாவே இருக்கும் எப்பொழுதுமே. கிரிட்டிக்கலா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ எங்க ரெண்டு பேரும் தான் கிரிட்டிக்ஸா இருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நேரம் கிச்சன்ல இருக்கிறது அவ்வளோக்கு இஷ்டப்படாது. ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் நம்ம இருக்கணும், பட் ஹெல்தி டிஷ்ஷாக அதோட அவுட்கம் இருக்கணும். அதே எனக்கு ட்ரெடிஷ்னல் டச்சோட இருக்கணும். அப்படி நான் யோசிக்கிறச்சே தான் இந்த மாதிரி எனக்கு இனோவேஷன் எல்லாம் வந்தது. நிறைய வந்து ஓகே இந்த வெஜிடபிள் நம்ம எடுக்கிறதே கிடையாது, சரி ஓகே இதை வந்து நம்ம தோசையில ஆட் பண்ணலாம், இதை வந்து நம்ம கேக்ல ஆட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு எல்லாமே ஆல்டர்னேட்ஸ் வந்து ட்ரை பண்ணி தான் அந்த ரெசிபிஸ் வந்து ஃபார்ம் ஆனது. அதே மாதிரி என்னோட புக்லையும் நான் வந்து ப்ரோ டிப்ஸ்னே கொடுத்துருப்பேன். I cannot say myself as pro, but அது ப்ரோ டிப்ஸ்னு ஏன் சொல்றேன்னு சொன்னா கண்டிப்பா அது வந்து ஃபுல் ப்ரூஃப். ஓகே, நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதோட ரிசல்ட் வந்து அந்த மாதிரி தான் வரும். அது அதனால I can proudly say that it is a pro tip அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆல்டர்னேட்ஸ் அதுக்கும் நான் கொடுத்துருக்கேன். இதுதான் ஃபாலோ பண்ணணும், அதுதான் ஃபாலோ பண்ணணும்ட்டு எதுவும் கிடையாது. ஆஸ் they all mentioned, எனக்கு அந்த ரெசிபிஸ் நான் ஃப்ரேம் பண்றச்சையும் அதுதான் என்னோட மோட்டிவாவுமே இருந்துச்சு. ஈஸி டு ப்ரிப்பேரா இருக்கணும். அவங்க வளவலான்னு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை போர் ஆக்கி வேண்டான்னு தூக்கி போடுறதுக்கு பதிலாக அதை படிக்கிறச்சே இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது அதுல கொண்டு வரணும். அப்புறம் வந்து ரெசிபிஸ் வந்து சிம்பிளா இருக்கணும், ஈஸி டு ப்ரிப்பேரா இருக்கணும். ஸோ நீங்க காலையில எழுந்து இப்படி பார்த்தாக்கா okay, this I can try அப்படின்னு நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். And that ends up in a healthy dish. அதுதான் எனக்கு வேணும் எப்பொழுதுமே. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல், ஹோலிஸ்டிக் வெல்னஸ் அப்படின்னு வரச்சே everything starts from the food. எல்லாமுமே நம்ம டயட்ல it's reversible அப்படிங்கிறது இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு பேசிக் ரீசனா இருக்கிறது வந்து ஃபுடா இருக்கிற பட்சத்துல நாம அதை ஹோம் ஸ்டைல்ல, ஹோம் குக்கிங்ல கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் அதோட மோட்டிவா இருந்தது அந்த புக்கோட. அண்ட் அது நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஒவ்வொருத்தரும் அதை பத்தி சொல்லும் பொழுது really it's overwhelming and it turned out to be good அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்க எல்லாரோட வாழ்த்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களோட பிரசன்ஸுக்கு அதை விட மனமார்ந்த நன்றி. அண்ட் எல்லாரும் போகும்பொழுது கண்டிப்பா ஒரு புக் மட்டும் இல்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், உங்களோட வெல்விஷர்ஸ்க்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்பி நீங்க வாங்கிட்டு போகலாம் இந்த புக்கு. அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. Thank you.
Thank you so much Abhi. So எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்மளோட வேலை அந்த புக்கை படிக்கிறது, அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்றது. இது லேடிஸ் மட்டும் தான் சமைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. கரெக்ட்? யா. ஓ பாருங்க, நானே
சாரி, ஒரு சின்ன விஷயம். இதுல வந்து நான் கொடுத்திருக்கிற ரெசிபிஸ் எல்லாமுமே ஈஸியா ப்ரிப்பேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க இது ஒரு சேலஞ்ச் மாதிரி கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எனக்கு வந்து நீங்க ஒரு ஒரு recipes, anything you can pick randomly, ஏதாவது ஒரு ரெசிபி நீங்க எடுத்து எனக்கு வந்து அழகா ஒரு வீடியோ பண்ணிட்டு அதோட ரிவ்யூவும் அது எப்படி இருந்தது, how it tasted எல்லாமே எனக்கு நீங்க வந்து அனுப்பி விடுங்க. பர்சனலாவும் அனுப்புங்க. எனக்கு அது ப்ரமோட் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். And I will be happy to see you all doing all these things. Not only buying the book and doing the thing அப்படிங்கிறது வந்து இன்னொரு அடுத்த லெவல்ல இருக்கும். அதனால இது ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு பேர் எனக்கு அந்த மாதிரி அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.